அன்புள்ள நண்பர்களே, இன்று திங்கட்கிழமை 8/9/2025 கரெக்டாக மணி 6:05. நம்மாலும் மேலே உதிச்சிட்டு வந்துட்டாரு. நல்லா பாருங்க, ஹவுமியாத்துங்கிற அல்திரிஷ் ரெண்டு பக்கம் உள்ள பெட்ரோல் பம்பு இது. ஓகே, இங்கே நம்மளுக்கு உண்டான ஹோட்டல் எதுங்க? நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். நம்மளுக்கு உண்டான ஹோட்டல் எதுவும் கிடையாது. அப்படின்னா 40 கிலோமீட்டருக்கு பின்னாடி இருக்குது. அது 7 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். நம்ம நிற்க முடியாது, புரியுதா? இதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், வண்டியில் எல்லாருமே எல்லோருக்கும் நல்லது. இந்த காலையில் போய் புரோட்டா திங்கிறது, பூரியை திங்கிறது, மசால் தோசை சாப்பிட்றது, புரியுதா? இந்த மாதிரி எண்ணெய் ஐட்டங்களையோ காலையில் சாப்பிட்றத, அரிசி மாவில் தோசையை சாப்பிட்றது, இட்லி ஒரு அளவுக்கு உளுந்து சேர்ந்துருக்கும், இதெல்லாம் விடுங்க. நீ எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்க போகிறீங்க சொல்லுங்கள்? நான்லாம் ஒரு காலத்தில் சாப்பிட்டவன் தானே. என்னைக்கு என்னுடைய ஃபுட்டை நான் மாற்றிக்கிட்டேனோ அன்னைக்கு தான் எனக்கு உடம்புல ஒரு ஆரோக்கியம் கிடச்சிது. இப்போ இன்னைக்கு காலையில் என்னன்னு பாருங்க. எனக்கு இப்போ நான் 6:15 நான் சாப்பிட்ருவேன். ஒரு 6:45 அரை மணி நேரம் உட்காந்து தான் போவேன் வண்டியில், அவர் ஓட்டுவார். இப்போ எனக்கு இன்னைக்கு என்ன பசியாரங்கிறத பாருங்க. ஒரு வாழைப்பழம், இது இங்கே உள்ள கொய்யா பழம், 2 கொய்யா, இங்கே பாருங்க, 2 கொய்யா பழம், 4 ப்ளம்ஸு, புரியுதா? அங்கே பாருங்க, இதான் கிடைச்சிது. அதெல்லாம் கரெக்டாக வாங்கி வச்சுருவோம் நாங்கள். இது என்ன தெரியுமா? இங்கே பாருங்க, அருமையான ஈத்தப்பழம், புரியுதா? இங்கே பாருங்க, காய் மாதிரியே இருக்கும், ஆனால் பழம் அப்படியே இருக்கும். இங்கே பாருங்க, தெரியுதா? அப்படியே தேன் மாதிரி இருக்கு பழம், புரியுதா? இதில் ஒரு 10 பழம். இதுதான் எனக்கு காலைல பசியாரம். பொதுவாகவே எனக்கு காலையில் இதுதான் இருக்கும். இந்த பிஸ்கட் சாப்பிட்றது, அதை சாப்பிட்றது எதுவுமே எனக்கு எந்த வழக்கமே கிடையாது. நிறைய பேர் கேட்பீங்க உங்களுடைய ஃபுட்டு என்னன்னு. ஏற்கனவே போட்டிருக்கேன், இப்போ நான் சொல்லிட்டேன். தயவு செய்து நீங்கள் இப்படி கடைபிடிச்சால ஒழிய உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும், புரியுதா? பழங்களை காலையில் சாப்பிடுங்க. டாக்டர் சொல்கிறான் டாக்டர் சொல்கிறான்னு அவரை போய் திட்டாதீங்க. இதெல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் எனக்கு விஷயமே தெரிஞ்சுது. நைட்டில் சாப்பிட்டு முடித்த பிறகு திரிபாலா ஒரு 10 கிராம் சுடுதண்ணியில் போட்டு நான் ஊரில் முடிஞ்சதுன்னு வாங்கிட்டு வந்தேன். 2 மாதம் நான் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் திரிபாலா, புரியுதா? என்ன அருமையான ஒரு சாப்பாடு பார்த்தீங்களா? தயவு செய்து இந்த மாதிரி ஒரு உணவுகளை தேர்ந்தெடுங்கள். ஓகே, நன்றி.